பல்வேறு குற்றங்களை செய்து தற்போது தலைமறைவாக உள்ள பல குற்றவாளிகளை விரைவில் இந்தியாவிலிருந்து அழைத்து வரவுள்ளதாக போலீசார் இன்று தெரிவித்தனர்.
நாட்டில் குற்ற செயல்களை குறைப்பதற்காக எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெளிவுபடுத்தினார்.
වසරේ මේ වන විට සංවිධානාත්මක වෙඩි තබා ගැනීමේ සිදුවීම්
திட்டமிட்ட வகையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய 7 சம்பவங்கள் இந்த வருடத்தில் இடம்பெற்றுள்ளன. மொத்தமாக 13 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகின. திட்டமிட்ட 7 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் இந்த சம்பவங்கள் தொடர்பில் நாம் 30 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளோம். அதேபோன்று பல்வேறு குற்றச்செயல்களை செய்து தற்போது வெளிநாடுகளில் பலர் தலைமறைவாகியுள்ளனர். குறிப்பாக அவ்வாறு இந்தியாவில் தங்கியுள்ள சிலரை விரைவில் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகளும் தற்போது இடம்பெறுகின்றன.
අපරාධකරුවන් කිහිප දෙනෙක් ශ්‍රී ලංකාවට ගැනීමට අවශ්‍ය කරන වැඩපිළිවෙළ මේ වනවිට සකස් කරමින් පවතිනවා.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவின் பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்கவிற்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதா என ஊடகங்கள் கேள்வி எழுப்பின.
ඩේසි ෆොරස්ට් නැමැති කාන්තාව යෝෂිත රාජපක්ෂ
டேசி ஃபொரஸ்ட் விக்ரமசிங்க என்ற பெண்ணை யோசித்த ராஜபக்சவினால் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாட்டின் சந்தேக நபராக பெயரிடுவதற்கு சட்டமா அதிபரினால் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான விடயங்கள் கடுவலை நீதிமன்றத்தினால் முன்னெடுக்கப்படுவதாகவும் நான் அன்று கூறினேன். தற்போது கூட டேசி ஃபாரஸ்ட் என்ற பெண்ணுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக நான் கூறினேன். தற்போது கூட என்பது அன்று முற்பகல் 11 மணி அளவிலே நான் அந்த அறிவிப்பை வெளியிட்டேன். அந்த வேளையிலும் அவருக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. எனவே நான் அன்று கூறியதைப் போன்று தற்போதும் கூட அவருக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ලබා දීමක් ලද පරිදි මෙම කාන්තාවට මේ වන විටත් නිකුත් කර විදෙස් ගමන් තහනමක් ලබා දීලා තියෙනවා.
இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெசி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றங்கள் இழைக்கப்பட்டமை உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 500 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான தொகைக்கு ரத்மலானை, ஸ்ரீமல் உயன, தெஹிவள பகுதிகளில் காணி உள்ளிட்ட சொத்துக்களை கொள்வனவு செய்தமை தொடர்பில் குறித்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. யோசித ராஜபக்ச கடந்த ஜனவரி 25ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். சிறிமல் உயனவில் உள்ள 34.5 பர்ச்சஸ் காணி 360 லட்சம் ரூபாவுக்கும் அதிக தொகையினை பயன்படுத்தி கொள்வனவு செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அன்றைய தினம் மாலை கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது யோசித ராஜபக்ச ஜனவரி 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் அவர் ஜனவரி 27ஆம் தேதி பிணையிலும் விடுவிக்கப்பட்டார்.